மாமுனியின் கைகளிலே ஆடிய ஐங்கரனே, மூஷிகன் முன்னடக்க முந்தி வந்து காப்பது உன் கடனே, வாதாபி கணநாதனே.
கேமரா பக்கம் நீங்கள் எப்பவுமே ட்ரெஸ்ஸிங் போடணும் மாட்டாத மாதிரி.
உள்ள போக சொல்லணா.
போடுங்க, ஸ்பீடாக பண்ணு போடு. பறக்கணும் லோடு. சரி சரி, நில்லு. டைட் பண்ணு, டைட் பண்ணு, நல்லா நல்லா டைட் பண்ணு, டைட். ஸ்குவாட். போடு, இன்னும் போடு. இன்னும் போடு, இன்னும் லாஸ்ட் லாஸ்ட் ஃபைனல். போடு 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 போடு. மேலே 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 வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பர். புரியுதா? அவ்வளோதான்டா. ரைட்டா ரைட்டா. ஐயோ, 30 30 லாஸ்ட். சரி. ஈடா ஈடா. சூப்பரா. இழுத்துடா. இன்னும் ஒன்று டைட் பண்ணி பிடிச்சிக்கோ. நில்லு. அழுத்து இழுத்து நில்லு நில்லு. அப்படியே எப்படி வை போதும், அவ்வளோ. 2023.
நான் இருண்ணே, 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 நான் சொல்லிட்டு வந்துடுறேண்ணே.
சொல்லுங்கள். என் பேர் விஷால். 7 வருஷமாக நான் பவர் லிஃப்டிங் பண்ணின்னு இருக்கேன். ஜெர்மனியில் வந்து நான் சில்வர் மெடல் வாங்கிக்கிறேன். ஏஷியாவில் வந்து கோல்டு மெடல் வாங்கிக்கிறேன். பிரதமர் வந்து என்னை பாராட்டுகிறார். இப்போ காமன்வெல்த்தில் வந்து செலக்ட் ஆகிக்கிறேன். காமன்வெல்த்தில் கோல்டு மெடல் வின் பண்ணுவேன். புதுவைக்கும் ஜிம்முக்கும் பெருமை சேர்ப்பேன்.
ஸ்டார்டிங்கில் ஸ்பெஷல் சொன்னேன். என் பேர் பாக்கியராஜ். நான் காமன்வெல்த் மெடலிஸ்ட்டு. 7 வருஷமாக இங்கே வந்து டே பிரேக்கர் ஜிம்மு வந்து நாங்கள் ரன் பண்ணின்னு இருக்கிறோம். இவர் 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். இது வரைக்கும் வந்து ஸ்பெஷல் சைல்டுன்ற ஒரு கேட்டகரி ஸ்ட்ராங் இல்லாமல் நார்மல் பசங்களை கூட பீட் பண்ணுற அளவுக்கு இப்போ நேஷ்னலில் வந்து நார்மலில் வந்து 4th place வந்துருக்கிறார். 25 பேருக்குள்ள காம்படிட்டில் வந்து பவர் லிஃப்டிங்கில் 4th place வந்துருக்கார். இப்போ சமீபத்துலேருந்து 2023 ஜெர்மனியில் நடந்த ஸ்பெஷல் ஒலிம்பிக் போட்டியில் வந்து இந்தியா மூலியமாக ரெப்ரசன்ட் பண்ணி சில்வர் மெடல் 4 பண்ணியிருந்தார். அதை கூட நம்ம பிரதமர் வந்து பாராட்டி பெரிய லெவலில் பேசினாங்க. பாண்டிச்சேரி தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம பிரதமர் வந்து ஒருத்தவங்களை வந்து பாராட்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை பாராட்டி. லாஸ்ட் இயர் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் மேன் அவார்டு நம்ம சிஎம் கையால் வாங்கினது இவர் தான். அப்புறம் நேஷ்னல் லெவலு ஏஷியாவில் வந்து 4 கோல்டு மெடல் பண்ணிக்கிறாரு. தொடர்ந்து ஒரு 5 வருஷம் நேஷ்னல் இவர் தான் கோல்டு ஸ்ட்ராங் மேன் ஆஃப் இந்தியான்னு ஒரு பட்டத்தை இது பண்ணார். இவர் ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இவர் ஸ்பெஷல் சைல்டு கிடையாது இவர். ஏன்னா அந்த வேகத்துக்கு வந்து ஒரு பவர் லிஃப்டிங்கில் வந்து இவரோட ரன்னிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நார்மல் சைல்டு கூட தொட முடியாத அளவுக்கு ஒரு வேகத்தில் ஓடினுக்கிறாரு. இவரை வந்து இவர் கிடைச்சதில் வந்து எங்களுக்கு தான் பெருமை. ஏன்னா வந்து எங்கள் ஜிம்முக்கு வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இவரோட பேர் தான் எங்களோட நேமில் ஒரு இதுவாகுது.
இவர் என் பையன் விஷால். இவர் வந்து 7 வருஷமாக டே பிரேக்கர் ஜிம்மில் வந்து பயிற்சி பெறுறாரு. போன வருஷம் ஜெர்மனில் நடந்த இது ஸ்பெஷல் ஒலிம்பிக்கில் 4 சில்வர் வாங்கினார். மனதின் குரலில் வந்து பிரதமர் வந்து இவரை வந்து ஒரு சிறந்த விளையாட்டு வீரர்னு சொல்லிட்டு பாராட்டினார். அது வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற எந்த ஒரு விளையாட்டு வீரருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு இவருக்கு கிடச்சிது. இன்னொன்று ஏஷியா கப்பில் வந்து போன வருஷம் வந்து 4 கோல்டு வாங்கினார். Best Asia strongman of Asia வாங்கினார். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 நேஷ்னல் வாங்கினார். அதுக்கப்புறம் நேஷ்னல் கோல்டு வாங்கினார். அதுக்கப்புறம் இப்போ வந்து அடுத்த மாதம் நடக்கிற காமன்வெல்த்தில் இவர் செலக்ட் ஆகியிருக்கிறாரு. எப்படியும் இவர் வந்து கோல்டு வாங்குவார். இவர் வந்து ஒரு சிறப்பு மாணவர்ன்றதை தாண்டி இவர் வந்து ஒரு நார்மல் கேட்டகரியாக பண்ணுற ஒரு பையனோட நல்ல சிறப்பாக செய்வார். இது முக்கிய காரணம் வந்து இவர் கோச் பாக்யராஜ் தான். அவர் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்வான் அவன். எந்த ரெக்கார்டாக இருந்தாலும் நேஷ்னல் ரெக்கார்டு, இன்டர்நேஷ்னல் ரெக்கார்டே முறியடிக்கிற அளவுக்கு இவனுக்கு வந்து பயிற்சி கொடுத்துக்கிறாரு. இவ்வளோதும் காரணம் ஒரு பயிற்சி, தொடர்ந்து ஒரு பயிற்சி இருந்தால் யாரும் சாதிக்கலான்றதை வந்து அவர் பாக்யராஜ் வந்து இவனை வந்து இவன் மூலியமாக வந்து அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அது.